ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருகை என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். நாம் இன்று பெரிய வெள்ளிக்கிழமை வாசகங்களுக்குரிய சிந்தனையை பார்க்க இருக்கின்றோம். பெரிய வெள்ளி மிகவும் புனிதமான நாள். நம் ஆண்டவர் இயேசு சிலுவையில் தன் இன்னுயிரை நமக்காக நீத்த பொன்னான நாள். தியாகப்பலியாய் தன்னை கையளித்து நம் அனைவருக்கும் மீட்பும் வாழ்வும் இயேசு வழங்கிய நாள். விண்ணகத்தோடு நம்மை உறவு ஏற்படுத்திய ஒரு திருநாள். ஆகவே இந்த நன்னாளில் நாம் ஆண்டவருடைய பாடுகளை, அவருடைய இறப்பை, அவருடைய தியாக பலியை நாம் நினைவு கூறுகிறோம். இந்த நாளில் திரு அவை நமக்கு தந்திருக்கிற வாசகங்கள், முதல் வாசகம் எசாயா ஐம்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் முதல் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் முடிய. இதிலே நாம் பார்ப்பது என்ன? துன்புறும் இறை ஊழியனை பற்றிய கவிதை. இது நான்காவது கடைசி கவிதை. இது கிறிஸ்துவை பற்றி நமக்கு எடுத்துரைக்கிறது. நாம் பார்ப்பதற்கேற்ப அமைப்போ அவருக்கு இல்லை, நாம் விரும்பத்தக்க தோற்றமும் அவருக்கு இல்லை. ஏனென்றால் அவர் நம் குற்றங்களுக்காக காயப்பட்டார், அவர் தம் காயங்களால் நாம் குணமடைந்தோம் என்று இயேசுவினுடைய பாடுகளை அது அப்படியே நமக்கு படம் பிடித்து காண்பிக்கின்றது. இது இன்றைய முதல் வாசகம். இன்றைய இரண்டாம் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நான்காம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினாறு முடிய, மேலும் ஐந்தாம் அதிகாரம் ஏழு முதல் ஒன்பது முடிய உள்ள வசனங்கள். இதிலே நாம் பார்க்கின்ற மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், மாபெரும் தலைவராம் தலைமை குருவாக இயேசு இருக்கிறார். இதிலே கவனிக்க வேண்டிய ஒரு வசனம், அதுதான் நமக்கு கடைசி படிப்பினையாக அமைகிறது. நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற வேளையில் உதவக்கூடிய அருளை கண்டடையவும் அருள் நிறைந்த இறை அரியணையை துணிவுடன் அணுகிச் செல்வோமாக. அரியணையது சிலுவைதான். அந்த அரியணையில் நாம் எதை பெற்றுக்கொள்ளுகிறோம்? இரக்கத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஏற்ற வேளையில் தேவையான அருளை, வாழ்வுக்கான மருந்தை, மன்னிப்பை, இரக்கத்தை, அருளை, திருவருளை நாம் பெற்றுக்கொள்ளுகின்றோம் என்று இந்த ஆசிரியர் குறிப்பிடுகிறார். அதற்கு மேலாக அவர் மிக அழகாக நமக்கு சொல்லுவார். ஐந்தாம் அதிகாரம் வசனம் எட்டு, அவர் இறைமகனாயிருந்தும் துன்பங்கள் வழியே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அவர் நிறைவுள்ளவராகி தமக்கு கீழ்ப்படிவோர் அனைவரும் என்றென்றும் மீட்படைய காரணமானார். ஆகவே துன்பங்கள் வழியே நாம் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். இறை திருவுளத்தை கற்றுக்கொள்ளுதல் வேண்டும்.
இந்த இரண்டு வாசகங்கள் சுட்டி காட்டுகின்ற உண்மையைத்தான் இன்றைய நற்செய்தியானது நமக்கு அழகுபட எடுத்துச் சொல்லுகிறது. நீண்ட வாசகத்தை இன்றைக்கு நற்செய்தி வாசகமாக நாம் பெற்றிருக்கிறோம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை குருத்து ஞாயிறு, திருப்பாடுகளின் ஞாயிறு அன்று நாம் சுழல் முறை பாடத்திட்டத்திலே லூக்கா நற்செய்தியிலிருந்து ஆண்டவருடைய பாடுகளை நாம் வாசிக்க கேட்டோம். ஒவ்வொரு ஆண்டும் பெரிய வெள்ளி அன்று திரு அவை நமக்கு யோவான் எழுதிய நற்செய்தி நூலிலிருந்து ஆண்டவருடைய பாடுகளை, இறப்பை நாம் சிந்திக்க அது நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஒத்தமைவு நற்செய்தி நூல்கள் இயேசுனுடைய பாடுகளை இன்னொரு கோணத்தில் விவரிக்கின்றன. மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய நற்செய்தி நூல்கள். யோவான் நற்செய்தி அது காலத்தால் பிந்தி எழுதப்பட்ட நற்செய்தி. கிறிஸ்தவ வாழ்விலே பின்வாங்குகின்ற, பேக்ஸ்லைடிங், சறுக்குகின்ற கிறிஸ்தவர்களுக்கு ஊக்கமும் உற்சாகம் தந்து அவர்களை மீண்டும் கிறிஸ்தவ சீடராக வாழ அழைப்பு, சவால் விடுக்கின்ற ஒரு நற்செய்தி. ஆகவே அது இறையியலாக்கம் செய்து இந்த இயேசுனுடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பை கூட அது இறையியலாக்கம் செய்து நமக்கு நம்பிக்கையூட்டுகிற, நமக்கு வாழ்வு தருகிற ஒரு நற்செய்தியாக இருக்கிறது. இந்த நற்செய்தியினுடைய ஒட்டுமொத்த அணுகுமுறையே நமக்கு ஒரு படிப்பினையாய் அமைகிறது. நாமும் இன்றைய வாழ்வுக்கு இயேசுனுடைய பாடுகள், இயேசுனுடைய இறப்பு சொல்லித் தருகிற படிப்பினைகளை நாம் இறையியலாக்கம் செய்து நம்பிக்கையில் நாம் வாழுதல் வேண்டும். அதைத்தான் நாம் இங்கே பார்க்க இருக்கின்றோம். யோவான் நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் மற்றும் பத்தொன்பதாம் அதிகாரம் முழுமையாக இயேசுனுடைய பாடுகளை, இறப்பை நமக்கு பதிவு செய்கின்றன. நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன், என்னுடைய பேராசிரியர் ரைமண்ட் இ பிரவுன் அருட்தந்தை அவர்கள் யோவான் நற்செய்தி நூலுக்கும் யோவான் திருமுகங்களுக்கும் அருமையான விளக்க உரைகள் எழுதியிருக்கிறார்கள். இது அதனுடைய ஒரு சுருக்கமான ஒரு பதிப்பு. இதிலே யோவான் நற்செய்திக்கே உரித்தான தனித்துவம் என்ன, யோவான் நற்செய்திக்கு உரித்தான தனித்துவ செய்தி என்ன என்பதனை அவர் பதிவு செய்கிறார். ஒரு மறையுரைக்குரிய தன்மையோடு மிகவும் சுருக்கமாக நான் அதை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். இந்த யோவான் நற்செய்தியில் இயேசுவினுடைய ஆளுகை, இயேசுவினுடைய தியாக பலி, இயேசுவினுடைய அன்பு இவை வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இயேசுவினுடைய அரசாட்சிக்கு கீழே நாம் உண்மையுள்ளவர்களாய் வாழ நமக்கு அழைப்பு விடுக்கப்படுகிறது. சோ இந்த பின்னணியில் இந்த மறையுரைக்குள்ளாக நாம் நுழையலாம். இந்த நற்செய்தியில் இயேசு சிலுவையிலிருந்து மொழிகிற மொழி எல்லாம் நிறைவேறிற்று.
யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டு முதல் முப்பது முடிய உள்ள வசனங்கள். சிலுவை என்று சொன்ன உடனேயே நமக்கு எப்பொழுதும் ஒரு கனம், ஒரு பாரம் நம்முடைய உள்ளத்தை தாக்குகிறது. சிலுவை என்ற உடனே எப்பொழுதும் நாம் துன்பத்தை தான் நினைத்து பார்க்கிறோம். துரோகம், காட்டி கொடுத்தல், அநியாயம், சாவு, நோய்கள், கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள், இப்படித்தான் நமக்கு எதிர்மறையான ஒரு எண்ணம் வந்து சிலுவை பற்றி நம் உள்ளத்தில் உருவாக்குகிறது. ஆனால் யோவான் நற்செய்தி அப்படியாக தோத்துப்போன அல்லது எதிர்மறையான சிந்தனைகளை அல்ல, மாறாக அது நேர்மறையாக மாட்சியை, வெற்றியை, அது கடவுளுடைய ஆளுகைக்கு கீழே அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்ற ஒரு தன்மையை அது நமக்கு விவரித்து சொல்லுகிறது. அந்த பின்னணியில்தான் இயேசு எல்லாம் நிறைவேறிற்று என்று அவர் சொல்லுவார். யோவான் நற்செய்தி நீங்கள் ஒரு நாடகமாக நீங்கள் அதை பார்ப்பீர்கள் என்றால், இயேசு ஒன்றாக செய்து முடிப்பார். முடித்துவிட்டு சுற்றுமுற்றும் அப்படி பார்த்துவிட்டு எல்லாம் நிறைவேறிற்று என்று அவர் தலை சாய்ப்பார். சிலுவையிலே அவர் வந்து அரியணையில் அமர்ந்திருப்பது போல, சிலுவையில் இருந்து அவர் வந்து ஒரு அரசருக்குரிய தன்மையில் அவர் அனைத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் வைத்து அவர் வந்து கட்டளையிடுவதைப் போல, அவர் ஒப்பு கொடுப்பதைப் போல, இவை அனைத்தும் மிக அழகாக யோவான் நற்செய்தியிலே நாடகப்பாணியிலே சொல்லப்பட்டிருக்கும். ஒன்று நிறைவேறி இருக்கிறது, நித்தியத்திற்கும் முற்றிலுமாக நிறைவேறி இருக்கிறது, அழகாக நிறைவேறி இருக்கிறது. அது என்ன? இயேசுனுடைய பாடுகள், இயேசுனுடைய இறப்பு, இதிலே என்ன இருக்கிறது என்பதனை நாம் சுருக்கமாக பார்க்கலாம். யோவான் நற்செய்தியை பொறுத்த மாத்திரத்தில் இருள் ஒளி அப்படிங்கிற ஒரு கருத்து அடிக்கடி பயன்படுத்தப்படுகிறது. இருள் நம்மை சூழ்ந்திருந்தாலும் இயேசுனுடைய கட்டுக்குள் அனைத்தும் இருக்கிறது. இயேசு இருளில் ஒளியாக இருக்கிறார். இயேசுவினுடைய ஆளுகைக்குள், இயேசுவினுடைய கட்டுக்குள் அனைத்தும் இயங்குகின்றன. ஆகவேதான் கெத்செமனி தோட்டத்திலே நாம் பார்க்கின்றோம், இயேசு ஒரு பலிகடாவாக அல்ல, இயேசு ஓர் ஆயராக, இயேசு ஓர் அரசராக, இயேசு ஒரு தலைவராக அங்கே மிளிருகின்றார். அவர் வெளியே வந்து, யாரை தேடுகிறீர்கள், நான் தான் என்று அவர் தன்னை முன்னிலைப்படுத்துகிறார். அவ்வாறு சொன்ன உடனே வீரர்கள் அனைவரும் தரையிலே குப்புற விழுந்தார்கள் என்று சொல்லி அறிகின்றோம். அவர் சீடர்களை பாதுகாக்கிறார்.
நீங்கள் என்னை தேடி வந்தீர்கள் என்றால் அவர்களை போக விடுங்கள் என்று தன்னை முன்னிலைப்படுத்தி அவர் அங்கே வருவதனை பார்க்கிறோம். ஆக அவருடைய கட்டுக்குள் இந்த பாடுகள், இந்த நாடகம் நடைபெறுகிறது. அடுத்து பிலாத்துக்கு முன்பாக இயேசு கொண்டு வரப்படுகிறார். விண்ணிலிருந்து உமக்கு அருளப்படாவிட்டால் உம்மால் என் மீது ஒன்றும் செய்ய முடியாது என்று அவர் அதிகாரமாக அழகாக அவர் சொல்லுகிறார். இயேசு ஒரு பிரச்சனைக்குள் மாட்டிக்கொண்டதாக இங்கே சொல்லப்படவில்லை. மாறாக அவர் தீக்குள் நடந்து தீக்குளித்து அவர் வெற்றி வீரராய் வருவதைப் போல, அதிகாரமிக்கவராய் இருப்பதைப் போல இந்த பகுதியானது நமக்கு சொல்லித் தருகிறது. சிலுவை என்பது it's not a divine accident. அது ஒரு இறை விபத்து அல்ல. அது ஏதோ கடவுளுடைய கட்டுப்பாட்டை மீறி நடந்துவிட்ட ஒரு நிகழ்ச்சி அல்ல. மீட்பின் வரலாற்றிலே கடவுள் பயணிக்கிறார், அவருடைய கட்டுப்பாட்டை கடந்து வாகனம் போய் முட்டிவிட்டது போன்ற ஒரு விபத்து அல்ல. மாறாக அது இறை திருவுளம், இறை திருச்சித்தம். It was a divine plan. இங்கே இந்த இறை திருவுளத்தை இயேசு தன்னார்வத்தோடு முழு விருப்பத்தோடு அவர் அன்பினால் ஏற்றுக்கொண்டு அதற்கு பணிகிறார் என்பது நமக்கு சொல்லப்படுகிறது. ஆகவே இதில் நாம் கற்றுக்கொள்ளுகிற படிப்பினை என்ன? இதில் கற்றுக்கொள்ளுகிற படிப்பினை, நம்மை சுற்றி பெரிய குழப்பம், நம்மை சுற்றி பெரிய பிரச்சனை, நம்மை சுற்றி எங்கும் இருள், நம்மை சுற்றி எங்கும் புயல், இவையெல்லாம் இருக்கிற பொழுது இவற்றையெல்லாம் கடந்து சென்ற இயேசுவை மனக்கண் முன்னால் நாம் கொள்ளுதல் வேண்டும். ஏனென்றால் பல நேரங்களிலே நம்மை சுற்றி துரோகங்கள் நடைபெறுகின்றன, நாம் தவறாக புரிந்து கொள்ளப்படுகின்றோம், நாம் இருளிலே நடக்கின்றோம், வெளி ஒளி நமக்கு தெரியவில்லை. ஆனாலும் ஒளியாகிய ஆண்டவர் இதையெல்லாம் கடந்து சென்றிருக்கிறார் என்கிற அந்த ஒரு நம்பிக்கையினை உள்ளத்தில் வைத்து நாம் கடவுளுடைய ஆளுகைக்கு கீழே தான் அனைத்தும் இருக்கின்றன என்று முன்னேறி செல்ல கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். இது ஒரு முதல் படிப்பினை. இரண்டாவதாக, சிலுவை என்பது இங்கே இயேசுவுக்கு பரிதாபத்திற்குரிய அல்லது அவமானத்திற்குரிய ஒன்றல்ல, மாறாக அதுதான் அவருடைய அரியணை. அரசருக்கு எப்படி அரியணை மிக முக்கியமோ அப்படி இந்த இயேசுவுக்கு சிலுவைதான் அரியணையாய் அமைகிறது. அது இங்கே கேலி சித்திரமாக நமக்கு சொல்லப்படுகிறது. பிலாத்து, நீ அரசனோ என்று இயேசுவை அவன் கேலியாக ஒரு கேள்வி கேட்கிறான். சீடர்கள், வீரர்கள் இயேசுவுக்கு அரசருக்குரிய உடையை, செந்நிற உடையை அணிந்து அவரை அவர்கள் கேவலப்படுத்துகிறார்கள். மக்கள் கூட்டம், எங்களுக்கு சிசாரை தவிர வேறு அரசர் இல்லை என்று அவர்கள் முழங்குகிறார்கள்.
ஆனால் நாம் அங்கே பார்ப்போமே என்றால் அரசருக்குரிய முடி இருக்கிறது, அரசருக்குரிய கயிறு இருக்கிறது, அரசருக்குரிய அடையாளம் இயேசு நாசரேத்தூர் இயேசு யூதர்களின் அரசர் என்கின்ற எழுத்து அங்கே இருக்கிறது. இவையெல்லாம் இயேசுவை குறித்து அவர்கள் கேலி செய்வதற்காக, பரிகசிப்பதற்காக, இயேசுவை குறித்து எள்ளி நகையாடுவதற்காக. ஆனால் ஒரு மனிதர் ஆழமான நம்பிக்கை கண்கள் கொண்டு இதை பார்க்கிற பொழுது இயேசு உண்மையான அரசராக அவர் அங்கே முடிசூட்டப்படுகிறார் என்று நம்மால் உறுதிபட சொல்ல முடியும். அதைத்தான் யோவான் நற்செய்தியாளர் நமக்கு இங்கே படம் பிடிக்கின்றார். இயேசு இங்கே சிலுவையில் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை, மாறாக அவர் அங்கே உயர்த்தப்படுகிறார். அவர் எல்லாரையும் தன் பக்கம் ஈர்த்து கொள்ளுகிறார். இங்கே அவருக்கு ஏற்பட்டது ஹியூமிலியேஷன், அவமானம் அல்ல, மாறாக அரியணை ஏற்றுதல் என்பது தெரிகிறது. இயேசு சிலுவையிலிருந்து அரசாளுகிறார். இதுதான் நமக்கு படிப்பினை. நாமும் வாழ்க்கையிலே துன்பங்கள், உடைந்த நேரங்கள், தருணங்கள், உடைந்த நிகழ்வுகள், இவைகளின் மத்தியிலே அவருடைய ஆற்றலால் நாம் குணமடைந்து அன்பினால் முன்னேறி செல்ல இது நமக்கு தூண்டுதல் தருகிறது. இப்பொழுது இன்றைய முதல் வாசகத்தையும் இன்றைய இரண்டாம் வாசகத்தையும் இதோடு ஒப்பிட்டு நீங்கள் பாருங்கள். நான் வாசித்த அந்த வசனங்கள் மிக அழகாக இங்கே பொருந்தி செல்லுகின்றன. மூன்றாவதாக இங்கே எல்லாம் நிறைவேறிவிட்டது என்று அவர் சொல்லுகிறார். எல்லாம் நிறைவேறிவிட்டது என்றால் என்ன அர்த்தம்? எல்லாம் நிறைவேறிவிட்டது, அதாவது it is fulfilled, not over, ஆனால் நிறைவேறி இருக்கிறது. இந்த வார்த்தை மிகவும் அழகான வார்த்தை. இது வந்து அழுகையிலிருந்து புலம்புகிற ஒரு சொல்லாடல் அல்ல, தோல்வியிலிருந்து கதறுகிற ஒரு கலக குரல் அல்ல. இங்கே கடன் அளிக்கப்பட்டிருக்கிறது, ஒரு பணி நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, ஒரு செம்மறி பலியிடப்பட்டிருக்கிறது, திரைச்சீலை கிழிக்கப்பட்டிருக்கிறது. இயேசு இந்த வார்த்தைகளை முணுமுணுக்கவில்லை, மாறாக அவர் வந்து டிக்ளேர், அவர் வந்து மிகவும் கட்டளையாக அதிகாரமாக அவர் சொல்லுகிறார். அதன் பிறகு அவர் தன்னுடைய ஆவியை கையளிக்கிறார். அது எடுத்துக்கொள்ளப்படவில்லை, தானாக கையளிக்கிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே அவமானத்தை கடந்து செல்லுகிற பொழுது, பாவம் நம்மை அமிழ்த்துகிற பொழுது, நாம் இயேசு நமக்காக ஏற்படுத்தி தந்திருக்கிற இந்த மீட்பை, இந்த வாழ்வை, இந்த வெற்றியை ஒரு கணம் நினைத்து நினைத்து பார்க்க வேண்டும். அவர் நமக்காக அனைத்தையும் கடன் அடைத்து விட்டார் என்பதை உணர்ந்து நாம் ஒரு வெற்றி வாழ்வு வாழ இது நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இறைவார்த்தை நம்மை அதை நிறைவுக்கு அழைக்கிறது. ஆகவே இறை திருவுளத்தின்படி நாம் வாழ இது நமக்கு கற்றுத்தருகிறது. நான்காவதாக, நிறைவாக இயேசுவினுடைய விழாவிலிருந்து இரத்தமும் தண்ணீரும் வழிந்தோடின என்று இங்கே சொல்லப்படுகிறது. யோவான் நற்செய்தி மாத்திரமே இந்த அவருடைய இதயம் கிழிக்கப்பட்டது என்றும் அங்கிருந்து இரத்தமும் தண்ணீரும் வழிந்தோடின என்றும் சொல்லப்படுகிறது. இந்த இரத்தமும் தண்ணீரும் ஆழ்ந்த பொருள் உள்ளவை. சிலர் இதை வைத்துக்கொண்டு இயேசு சிலுவையில் இறக்கவில்லை என்று கதை அளப்பார்கள். ஏனென்றால் இறந்து போன உடலிலிருந்து இரத்தமும் தண்ணீரும் வெளியே வராது. உயிரோடு இருக்கிற உடலில் தான் அது வரும். இயேசு இங்கே நமக்கு உயிரளிக்கிறார், வாழ்வளிக்கிறார். தொடக்க கால திருச்சபையிலே ரத்தம் நற்கருணையை நமக்கு சுட்டி காட்டியது. தண்ணீர் நீரானது நமக்கு திருமுழுக்கை நமக்கு சுட்டி காட்டியது. திருமுழுக்கிலே நாம் புதுப்பிறப்படைகிறோம், நற்கருணையிலே கிறிஸ்துவோடு ஒன்றிக்கிறோம். ஆகவே ஒரு புதிய சமூகம் இங்கே பிறந்திருக்கிறது. ஒரு புதிய அருள் இங்கிருந்து பாய்கிறது. அந்த அருள் நமக்கு வாழ்வு வழங்குகிறது என்பதனை இது நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஏதேன் தோட்டத்திலே பாவம் நுழைந்தது. ஆனால் இந்த கெத்செம இந்த கல்வாரி தோட்டத்திலே, இந்த கல்வாரி கல்லறையிலே நமக்கு வாழ்வு, நமக்கு மீட்பு புறப்பட்டு வந்திருக்கிறது என்பது சொல்லப்படுகிறது. சிலுவை முடிவல்ல. சிலுவை புது வாழ்வின், புது படைப்பின், புது அத்தியாயத்தின், புது ஆரம்பத்தின் பூபாளம், தொடக்கம். இயேசுவினுடைய விழாவை கிழித்து அங்கிருந்து வழிந்தோடிய தண்ணீரும் இரத்தமும் நமக்கு இன்றைக்கும் வாழ்வு தருபவையாய் இருக்கின்றன என்பதனை இது நமக்கு கோடிட்டு காட்டுகிறது. நாம் செய்ய வேண்டியது என்ன? யோவான் நற்செய்தியாளர் நமக்கு சொல்லித் தருகிறார். நாம் சிலுவையில் அரசாளும் அந்த இயேசுவிடம், அந்த மன்னன் இயேசுவிடம் நாம் வருதல் வேண்டும். நாம் அழுது புலம்புவதற்காக அல்ல, மாறாக அவரை உற்று பார்ப்பதற்காக. சீடனப்படுகிறவன் நாள்தோறும் சிலுவையை சுமக்கிறவன், தன்னலத்தை துறந்து நாள்தோறும் சிலுவையை சுமக்கிறவன். சீடனப்படுகிறவன் சிலுவையின் அடியில் வந்து நிற்கிறவன். சீடனப்படுகிறவன் சிலுவையை உற்று பார்க்கிறவன். சீடனப்படுகிறவன் அந்த சிலுவையின் வழி நடக்கிறவன். ஆகவே அந்த சிலுவையில் நமக்காக செம்மறியான அந்த இயேசு நம் பாவங்களில் இருந்து நம்மை விடுவிக்கிறார் என்பதை நாம் உற்று பார்த்து உணர்வோமாக.
சிலுவையிலிருந்து கடவுளுடைய அதிகாரம் ஆட்சி அல்ல, மாறாக இரக்கம் அன்பு வெளிப்படுகிறது என்பதனை நாம் கண்டுணர்வோமாக. மேலும் சிலுவையிலே ஆண்டவர் நமக்கு மீட்பை வழங்கிவிட்டார். அவர் மீட்பை கத்தியின்றி இரத்தமின்றி வாளின்றி போரின்றி அவர் வழங்கி இருக்கிறார். அது சிலுவையிலிருந்து அந்த மீட்பு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த சிலுவையின் நாயகனை நாம் பின்பற்றுவோமாக. நாம் நம்முடைய வாழ்வில் சிலுவை சுமப்போமாக. துன்பங்களின் பொருளை கண்டுணர்வோமாக. இறுதியாக ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசித்து நிறைவு செய்ய விரும்புகிறேன். பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே பவுலடியார் இப்படியாக நமக்கு சொல்லுகிறார். கிறிஸ்துவையும் அவர்தம் உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அறியவும். நான் கிறிஸ்துவை இன்னும் அறிய வேண்டும். உயிர்த்தெழுதலின் வல்லமையை நான் அறிய வேண்டும். அதற்கு நான் செய்ய வேண்டியது என்ன? அவருடைய துன்பங்களில் பங்கேற்று சாவில் அவரை ஒத்திருக்கவும் விரும்புகிறேன். அப்பொழுதுதான் நானும் இறந்தோருடன் உயிர்த்தெழ இயலும். இயேசுவினுடைய சிலுவை நமக்கு கற்றுத்தருகிற படிப்பினை ஏராளம். ஒத்தமை நற்செய்திகள் போல புலம்பிக் கொண்டிருப்பதல்ல, யோவான் நற்செய்தி போல இறையியலாக்கம் செய்து நாம் நம்முடைய வாழ்வில் வருகிற துன்பங்களை இயேசு நமக்காக அதையெல்லாம் கடந்து விட்டார் என்பதனை துய்த்துணர்ந்து நாம் துன்பங்களில் பங்கேற்று நாம் என்ன செய்ய வேண்டும்? சாவில் அவரை ஒத்திருந்து புது வாழ்வு காண வேண்டும். அத்தகைய புது வாழ்வு காண சிலுவையில் இருந்து அரசராய் ஆண்டவர் அழைக்கிறார், அருள்மழை பொழிகிறார். வாருங்கள், அவருடைய அருள்மழையில் நனைந்து புது வாழ்வு காண்போம். ஆமென்.